கடகராசி. அப்ப கடகம் கடந்த காலத்தில் கசப்பு, கடகம் கடந்த காலத்துல இனிப்பே தெரியாத நாட்கள், இனிப்பே தெரியாத கடந்த நாட்கள். பாத்தீங்களா? இனிப்பே தெரியாது. அப்ப என்ன அர்த்தம்? என்ன கஷ்டம், என்ன நஷ்டம், என்ன அவமானம், என்ன பேரு, எந்த பேரும் நற்பேரு இல்லை, எல்லாமே அவ பேரு. அப்படிப்பட்ட கடகராசி கண்ணீர் விட்டு கதறல்ல, ரத்த கண்ணீர் விட்டு கத்திருக்கிறீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆண்டு ஆங்கில ஆண்டிலும் உங்களுக்கு ஒரு உயிரோட்டம் வந்து விட்டது. இந்த தமிழ் ஆண்டு விஸ்வாவசு வருடமும் உங்களுக்கு ஒரு டானிக்கு போல வந்து விட்டது. டானிக் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில என்ன சொல்லுவாங்க, டக்கு டக்குன்னு கொண்டு போக முடியல, ட்ரிப்ஸ் ஏற்றுவாங்க. ட்ரிப்ஸ் ஏற்றுனா உயிர் போயிடுச்சு, 10 நிமிஷத்துல உயிரை உண்டாக்கி தூக்கி போட்டுருவாங்க அப்படி சொல்லுவாங்க. நான் போய் பார்த்ததில்லை. அப்ப என்ன அர்த்தம்? உயிரை உண்டாக்கி கொடுத்துறாரு. யாரு? சனீஸ்வரன். கடகத்துக்கு உயிரை உண்டாக்கி கொடுத்துறாரு. பொழைச்சிட்டு போ, இனிமேல் பொழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அதே போல இனிமேல் வரக்கூடிய காலங்கள் இனிப்பான காலங்கள், இனிமேல் வரக்கூடிய காலங்கள் செழிப்பான காலங்கள், இனிமேல் வரக்கூடிய காலங்கள் வசந்த ருதுக்களாக உங்களுக்கு மாறக்கூடிய வாய்ப்பு. எதை வைத்து? தயவு செய்து சந்திரன் சம்பந்தப்பட்ட, ராகு சம்பந்தப்பட்ட, சந்திரன் சம்பந்தப்பட்ட, சாயாக்கிரகங்கள் சம்பந்தப்பட்ட தசாபுத்தி மட்டும் வந்துடக்கூடாது. அந்த தசாபுத்தி மட்டும் வந்துடக்கூடாது. அது இல்லாம உங்க லக்கணத்தை பார்த்துக்கோங்க, ராசி கடகராசியை பார்த்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த விசுவாவசு வருடம் கண்டிப்பாக ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய வருஷமாக மாறும். உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய வருஷமாக மாறும். உங்க தொழில் ஆரம்பிச்சுக்கிறலாம். தசாபத்தியை பார்த்துக்கோங்க. பக்கத்துல போய் ஜோதிடத்துறையில கேளுங்க. சந்தேகம் இருந்தா எங்கிட்ட கேளுங்க, எங்களுடைய பக்தி கிளிஸ்ல கேளுங்க, நிறைய எங்க பக்தி கிளிஸ்ல கேளுங்க, உருவாசத்தை கேளுங்க, எல்லாத்துலயுமே வரும். தயவு செய்து oru vasagam இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு எப்போது வேணும். பக்தி கிளிட்ஸ்க்கு எங்களுக்கு கொண்டு போங்க, உலகம் பூரா பரவறதுக்கு கொண்டு போகணும். அப்பதான் உங்களை நாங்க ரீச் பண்ணி உங்களுக்கு நாங்க நல்லது செய்ய முடியும். அப்ப கடகராசி நேயர்களுக்கு கசப்பான காலம் முடிந்து ஒரு இனிப்பான காலம். உங்க டி டு கம்பேர் டு அந்த ராகு சர்ப்பம் மட்டும் இருக்கக்கூடாது. கடகத்துக்கும் மகரத்துக்கும் நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். கடகராசி மகர ராசிக்கு சர்ப்ப சாந்திகள் மட்டும் இருக்கக்கூடாது. அது இல்லாம தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு நீங்க தொழில ஆரம்பிங்க. உங்களுக்கு ஏற்ற தொழில் பூத்தொழில், உங்களுக்கு ஏற்றது தானியம், உங்களுக்கு ஏற்றது சங்கு, உங்களுக்கு ஏற்றது வெளிநாடு. மிதனத்துக்கு மட்டும் எப்படி சொல்லணும், அதே மாதிரி வெளிநாடு, நீர் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழில், தானியங்கள், புஷ்பங்கள், புஷ்பமாலாக்கள், சங்கு சம்பந்தப்பட்டவை, சப்மரீன், கப்பல், எல்லா நீர்நிலையில் உள்ளது, படகு போக்குவரத்து, மீன், கருவாடு, அரிசி, தானியங்கள், நவகிரகங்கள் வழிபாட்டுக்குரிய தானியங்கள் எல்லாமே நீங்க பண்ணலாம். நீச்சம் உங்க ராசியில நீச்சம்னு மட்டும் நினைக்காதீங்க. அவர் பாட்டுக்கு இருக்கட்டும், அவர் வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக வடக்கு முகம் உள்ள அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. கடகராசினியர் வடக்கு முகம் உள்ள அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. அதுலேயும் நிச்சயமாக காளிகாம்பாள் இருக்காங்க, வெக்காளியம்மன் இருக்காங்க, உறையூர் உக்கிரகாளி, திருச்சிராப்பள்ளி உறையூர் உக்கிரகாளி இருக்காங்க. இதெல்லாம் நீங்க பண்ணிட்டு வந்தீங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு குறிப்பாக வாராகி அம்மனை மறந்துடாதீங்க. வாழ்க்கையில ஒரு முறையாவது தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில், இல்லைன்னா நம்ம அரக்கோணம் பக்கத்துல பழூர்னு இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த ஊர்ல உள்ள வாராகி, இல்ல வேலூர்ல இருக்கிற வாராகி, நிறைய இடத்துல இருக்கு. இல்ல உங்களுக்கு வாராகி எங்கேயுமே தெரியல ஐயா, எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க ஐயான்னு நிறைய பேர் கேட்கறாங்க. அப்படி கேட்கறவங்களுக்கு நீங்க சப்த கன்னிகள்ல பாத்தீங்கன்னா அஞ்சாவது ஆள், சப்த கன்னில பாத்தீங்கன்னா அஞ்சாவது ஆளா இருப்பாங்க பாருங்க, வாராகி அம்மா இருப்பாங்க, பஞ்சமி வாராகியா இருப்பாங்க. அவங்களும் நீங்க கடைசியில இருக்கிறது சாமுண்டி, 8 சாமுண்டி, இந்திராணி 7, 6 சாமுண்டி, 7 இந்திராணி, 5 வாராகி அம்மன். பாத்தீங்களா? வாராகி கும்பிடுங்க, வளம் பெறுங்க, நல்ல தேங்காயை உடைங்க, நல்ல பூசணி திருஷ்டி பூசணி உடைங்க, குங்குமம் வைங்க, நல்லா 16 சுத்த சுத்துங்க, இழுப்பண்ண போடுங்க. எந்த எதிரியை வெல்லுவதற்கு இழுப்பண்ணையை போடுங்க. இழந்த சொத்துக்களை பெறணுமா 11 அஷ்டமிக்கு கால பைரவர் வழிபாடு பண்ணுங்க. கால வைர தீபம் ஏத்துங்க, வைர தீபம் கால பைரவர். அதை குறிப்பாக வளர்பிறையில ஏத்தும், வளர்பிறைக்கு போங்க. குறிப்பாக வளர்பிறையில கால பைரவரை கும்பிடுங்களே. நீங்க எல்லாருமே நம்ம தேய்பிறை தேய்பிறைன்னு இருக்கிறோம். நீங்க வளர்பிறையில ஒரு 16 வாரம் வளர்பிறைக்கு போங்க, 17 வாரம் வளர்பிறைக்கு போய் 8 விளக்கு நெய் தீபம் மிளகு தீபம் போடுங்க. உங்க வாழ்க்கை எப்ப இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க. என்னை பொறுத்தவரை நீங்க வளர்பிறைக்கு போங்களே, ஒரு வளர்ச்சியை கொடுக்கணும். தேய்பிறை நோயை தீர்ப்பதற்கு, தேய்பிறை கஷ்டங்களை தீர்ப்பதற்கு, உங்க வியாபாரத்தை பெருக்குவதற்கு, வணிகத்தை சிறக்க வைப்பதற்கு, வாழ்வை உயர வைப்பதற்கு வளர்பிறை. இதெல்லாம் செஞ்சு வந்தா கடகராசி மிக சிறப்பாக அமையும்.